செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ வாங்க விஷயத்துக்கு போகலாம். குறிவைத்த டெல்லி வார்த்தையை விட்டு அண்ணாமலையிடம் வசமா சிக்கிய செந்தில் பாலாஜி. உண்மையாகவே டெல்லியானது செந்தில் பாலாஜியை குறிவைத்து விட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஏதாவது சொன்னோன்னு வச்சுங்களேன், இவன் பொய் சொல்கிறான், செந்தில் பாலாஜி மீது இருக்கக்கூடிய வன்மம், அண்ணாமலையை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு செந்தில் பாலாஜி, வருகின்ற வினையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டார், திராவிட மாடல் ஆட்சியானது செந்தில் பாலாஜிக்கு பக்கபலமாக இருக்கும் என்று உறுதியளித்து ஆகி போய்விட்டது, அதனால அண்ணாமலையை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. அண்ணாமலையை கடுமையாக செந்தில் பாலாஜி அவர்கள் விமர்சனம் பண்றதுனால இன்னைக்கு டெல்லி செந்தில் பாலாஜியை குறிவைத்து விட்டது என்று எட்டியப்பம் பொய் சொல்றான் அப்படின்னு சில பேர்லாம் நினைப்பீங்க. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலே வந்திருக்குது, அந்த செய்தியும் நான் தரப்போறேன். அதனை தாண்டி அண்ணாமலையை நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்க போறோம். அதற்கு அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. செந்தில் பாலாஜியை எதை வைத்து மத்திய அரசாங்கம் குறி வைத்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் கடைசியில பேச போறோம். எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? முதல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துறீங்களா?
விசாரணைகளுக்கு முறையாக ஆஜராகுவதில்லை. அமைச்சராக இருப்பதால் அரசு தரப்பு சாட்சியங்கள் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். அவரது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்றெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து அடுக்கி வரும் முறையீடுகள் மீண்டும் செந்தில் பாலாஜியின் செயல்பாடுகளை முடக்கக்கூடும் என்கிறார்கள் டெல்லியின் அரசியல் நோக்கர்கள்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா புதிய தலைமுறை என்ன சொல்றாங்க பாருங்க. செந்தில் பாலாஜி அவர்களை கொங்கு மண்டலத்தில் முடக்க வேண்டும் என்பதற்காக டெல்லியானது குறிவைத்திருக்கிறதாம். ஏன் வந்து செந்தில் பாலாஜியை முடக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பாஜகவுடைய தலைமையிலிருந்து வர்றவங்க தொடர்ச்சியாக கொங்கு மண்டலத்திலிருந்தே வருகின்றார்களாம். ஏன் கொங்கு மண்டலத்திலிருந்து வருகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, கொங்கு மண்டலம் பாஜகவுடைய கோட்டையாம். அதை உறுதி செய்வதற்கு செந்தில் பாலாஜியை முடக்கினாதான் வேலைக்கு ஆகுமாமே. ஏன்னா தொடர்ச்சியாக அதிமுக பாஜக கோட்டையா இருப்பதை செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக கோட்டையாக மாற்றிருக்கின்றாராம். உள்ளாட்சி தேர்தலாக இருக்கலாம், நகராட்சி தேர்தலாக இருக்கலாம், அதற்கு பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து கூட வியூகம் வகுத்து கோயம்புத்தூரை திமுக கோட்டையாக மாற்றிருக்கின்றாராம். இப்போ எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை அப்படின்னு உறுதிப்படுத்தணும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பதவி கிடைத்ததே வந்து கொங்கு மண்டலத்தில் 40 தொகுதிகள் வெற்றி பெற்றது தான். இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதனால கொங்கு மண்டலம் பாஜக கோட்டை தான், நான் தலைவரான பிறகு கூட திமுக விட்டு கொடுக்கல அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடுத்து வருகின்ற தேர்தலில் நிரூபிக்க வேண்டும். ஸோ இப்பேற்பட்ட பெரிய பிரச்சனை இருப்பதனால செந்தில் பாலாஜி மட்டும் திமுகவுக்காக 2026 கொங்கு மண்டலத்தில் வேலை பார்த்தாருன்னா அதிமுக பாஜக கனவுகள் தகர்ந்து விடுமா. அதனால செந்தில் பாலாஜி மத்திய அரசாங்கம் குறி வைத்திருக்கிறதாம். எந்த விஷயத்துல? வழக்குகளின் விஷயத்துல. அப்படியா, வழக்குல பெரிய சிக்கல் இருக்கு செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு கேட்பீங்க. அதை கடைசியில பேசலாம். இப்போ அண்ணாமலையை தேவையில்லாம செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு பாருங்க.
அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று, நம்ம ஊர்ல விலை போகல, வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் விலை போகுமான்னு வந்தாங்க. தம்பி, இது உங்க ஊர் மட்டும் இல்ல, எங்க ஊரும் பெரியார் மண் தான். உனக்கு அங்கேயும் வேலை இல்லை, இங்கேயும் வேலை இல்லை, தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை. ரொம்ப மெத்த படிச்ச, உலகத்திலேயே நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ள தானே நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு, ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்ன அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவா பதிவு செஞ்சு, சரி நீ உன்னதான் சாட்டையால் அடிச்ச, செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன். தம்பி, நான் இப்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா, கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி, போற்றுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. கொஞ்சம் யோசிச்சு சபதத்தை எடுத்துக்க. சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, அந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவி எடுத்துட்டா ரொம்ப நாள் அங்க நீடிக்க மாட்டாருன்னாங்க. இல்ல இல்ல, அங்கேயே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னேன் அவங்க கிட்ட, சொன்னவங்க கிட்ட.
குறிப்பா அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கொள்கை நிலைப்பாடு, செயல் திட்டங்கள், திட்ட பணிகள், மக்களுக்கான பணியாற்றுகின்றது, இதை வைத்து தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் அண்ணாமலையை தனிப்பட்ட ரீதியில விமர்சனம் பண்றார். என்னமோ தெரியலப்பா, திமுக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணக்காரனா இருந்தால் தான் மதிப்பு தராங்க. ஆடு மாடு மேய்ச்சவனா இருந்தா, டீ வித்தவனா இருந்தா அரசியல் களத்துக்கு வந்து ஏதாவது சாதிக்கலாம் என்று நினைக்கின்ற போது அவங்க கடந்த காலத்தில் என்ன வேலை பார்த்தாங்களோ அந்த வேலையின் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை கேவலப்படுத்துகிறாங்க. இந்த திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் அடிக்கடி இந்த திருக்குறளை சுட்டி காட்டுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்வாங்க, சிறப்பொருவா செய்தொயில் வேற்றுமையான் அப்படின்னு பேசுவாங்க. அதாவது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி பிறப்பினால் வேற்றுமை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த கொள்கையை ஏற்றுதான் எல்லா மக்களிடத்திலும் சமத்துவத்தை பேணுகின்றார்களாம், சமூக நீதி ஆட்சி நடத்துகின்றார்களாம் திமுக. அதனால தான் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு பார்க்கறதே கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுகவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை ஆடு மேய்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆடுன்னு சொல்லுவாங்க. அதோட நம்ம மோடி அவர்கள் டீ வித்தவெல்லாம் வந்து இந்தியா நாட்டை ஆள்றதா, அவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மோடி அவர்கள் டீ வித்ததை வந்து பார்த்தீங்கன்னா தரக்குறைவாக பேசுவாங்க. மொத்தத்தில் பிறப்பின் மூலமாக ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு இவங்க ஆடுன்னுவாங்க, டீ வித்தவன் சொல்லுவாங்க. ஸோ அவங்க கொள்கைக்கே முரண்பாடாக பேசுவாங்க.
அது மட்டும் கிடையாது, தலைவராக இருந்தால் தான் செந்தில் பாலாஜிக்கு நல்லதான். அண்ணாமலை அவர்கள் தலைவராக ஆன பிறகு தான் செந்தில் பாலாஜி அவர்களையே சிறைக்கு அனுப்புனார். ஆனால் தன்னைத்தானே ஒரு சாட்டையில் அடிச்சுக்கிட்டாராம் அண்ணாமலை. ஏண்டான்னு பார்த்தா அண்ணாமலை வந்து மக்கள் அடிப்பதற்கு முன்பாக தானே அடிச்சுக்கிட்டாராம். ஏன் அண்ணாமலை என்ன தப்பு பண்ணாரு? சரி, இதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது சட்டப்பூர்வமாக அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
சரிண்ணே பாத்துருவனே, செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போலியல்லண்ணே. ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதுதானே தப்பு, செப்பல் போடாம இருக்கிறது என்ன தப்பு? அதனால 2026 நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க.
பார்த்தீங்களா, அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். செருப்பு போடாதது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஜெயிலுக்கு போகாது இருக்கேன்னா அதுவே போதுங்க, வேலை வாங்கி தரேன். அது மட்டும் இல்லை, ஊரா பணத்தை கொள்ளை அடிச்சிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் பிரச்சனையே அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் 2026 அவங்கெல்லாம் வெற்றி பெற்று விடுவார்கள் என்ற திமிரில் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்துட்டாங்க, திமுகவை கூப்புல உட்கார வைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடுறாங்க. ஆனால் அடுத்தது சம்பவம் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லி முடிச்சிருப்பார் ப்ரெஸ் மீட்டில். ஸோ செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் திமுக கழகம் அறிவுறுத்தினது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொங்கு மண்டலம் திமுக கோட்டையாக வேண்டும், யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க வேண்டாம், குறிப்பாக அண்ணாமலை மீது எந்த விமர்சனம் வைக்க வேண்டாம், ஏன்னா உங்கள் தலை மீது வந்து பார்த்தீங்கன்னா கத்தி தொங்கிட்டு இருக்குது. உச்ச நீதிமன்றத்தில் வருகிற 4ஆம் தேதி செந்தில் பாலாஜி வழக்கானது விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியை பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்கு தெரியுமா? ஏம்பா, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் 200க்கும் மேற்பட்டவர்கள் உங்கள் வழக்கில் சாட்சி சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீ அமைச்சராக இருந்தீன்னா அந்த 200 பேரும் வந்து எப்படி சாட்சி சொல்லுவாங்க? ஏற்கனவே உன் வழக்கில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பிறல் சாட்சியமாக மாறிட்டாங்க. அதோட கணினியை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த துறை வல்லுநரும் வந்து உன் வழக்கில் சாட்சி சொல்ல வரலை. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சாட்சி ஒட்டுமொத்தமாக மிரள்கின்றார்கள். ஒரு துறையின் அமைச்சராக இருந்துக்கிட்டு அந்த அமைச்சருக்கு எதிராக யார் தான் வந்து சாட்சி சொல்லுவாங்க? அதனால செந்தில் பாலாஜிக்கு வழங்கின ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. இரண்டாவது, தொடர்ச்சியாக சாட்சி சொல்லிக்கிட்டு வந்த கணினித்துறை வல்லுநர் இப்ப சாட்சி சொல்லவே வரமாட்டாரு. அது மட்டும் கிடையாது, பிற சாட்சிகளை வந்து நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்கோம். அந்த மனு என்னன்னு கேட்டிங்கன்னா, பாருங்க, கணினி தொடர்பான ஆவணங்களை எங்ககிட்ட கொடுக்கணும். அதில் இந்த வழக்குக்கு தொடர்பே இல்லாதவர்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் அடங்கியிருக்குது. ஸோ அது எல்லாம் கோர்ட்டில் எதுக்காக கொடுக்கணும்? அதனால் இந்த கணினிமயமாக்கப்பட்ட சாட்சியங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கணும். அந்த ஆவணங்களை தர சொல்லுங்க, அலசி ஆராய்ந்து விட்டு அதற்கு பிறகு சாட்சிகளை விசாரிக்கலாம் என்று சொல்லிட்டு ஒரு தடையை வாங்கி வச்சிருக்காரு. மொத்தத்தில் வழக்கு விசாரணைக்கும் தடையா இருக்கிறாரு. சாட்சிகள் சொல்லுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தத்துக்கு உட்பட்டு செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சி வந்து சொல்ல மாட்டாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக இருந்தாருன்னா இந்த வழக்கு உண்மையாக நடக்காது. அவர் அமைச்சராக இருக்க மாட்டார் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் ஜாமீன் கொடுத்தீங்க. ஆனால் இப்போ அமைச்சர் ஆயிட்டார். எப்படி வழக்கு ஒழுங்காக விசாரிக்கப்படும், எவன் சாட்சி சொல்லுவான் அப்படின்னு அமலாக்கத்துறையானது உச்சநீதிமன்றத்தில் தன் வாதத்தை வச்சுது. உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னங்க அவசரமாக போய் அமைச்சர் பதவி ஏற்றிருக்கீங்க, நீங்கள் சிகிச்சைக்காக தானே போகிறேன்னு சொன்னீங்க, இரண்டாவது நீண்ட நாளாக சிறையில் இருக்கணும்னு தானே சொன்னீங்க, ஆனால் எதற்காக நீங்கள் உடனே போய் அமைச்சரானீங்க, என்ன சிகிச்சை எடுத்தீங்க? ஸோ அப்போது நீதிமன்றத்தை நீங்கள் ஏமாற்றிருக்கீங்க. ரெண்டாவது சாட்சிகள்லாம் உங்களை கண்டு பயப்படுறாங்க, நீங்கள் அமைச்சராக தொடர வேண்டுமா? பதிலை 4ஆம் தேதி வந்து சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நாங்களே உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜியினுடைய அதிகாரத்தை பறிப்பதற்காக களமிறங்கியிருக்குது உச்சநீதிமன்றம். ஸோ செந்தில் பாலாஜி ஜாமீன் ரத்தானால் மீண்டும் சிறைக்கு போவார், இல்லை என்றால் அதிகாரம் பறிக்கப்பட்டால் டம்மியாக இருப்பார். அதனால உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு வழக்கானது கழுத்தை நெரிக்குது. என்னன்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜியினுடைய குற்றப்பத்திரிகை ஏற்கனவே தாக்கலாகி போய்விட்டது. அது மட்டும் இல்லை, வேலைக்கு பணம் வாங்கினார்னு சொன்னாங்க இல்லையா, அப்படி பல்வேறுபட்ட பணிகளுக்கு நிறைய பேர்கிட்ட வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் பணம் வாங்கியிருக்கார். ஸோ எந்தெந்த பணிக்கு எவ்வளோ லஞ்சம் வாங்கியிருக்கார், யார் யாரெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்காங்க, அதனால் யார் யாரெல்லாம் பாதிப்படைஞ்சாங்களோ அவங்கக்கிட்ட விசாரித்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சென்னை சிறப்பு நீதிமன்றமானது உத்தரவிட்டது. அப்படி 2000 பேரை விசாரித்திருக்கின்றார்கள் சிறப்பு புலனாய்வு குழுவினர், மத்திய புலனாய்வு காவல்துறையினர். இப்படி விசாரிக்கின்ற பொழுது 2000 பேரும் வாக்குமூலம் கொடுத்ததை குற்றப்பத்திரிகையாக ஏற்கனவே விசாரித்து கொண்டு வருகின்ற வழக்கில் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ 2000 பேருடைய குற்றப்பத்திரிகையும் இந்த வழக்கில் சேர்ந்திருப்பதனால செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வழக்கு விசாரணை இழுத்தடிக்கப்பட்டாலும் இந்த வழக்கிலிருந்து அவர் வெளியே வர வாய்ப்பே கிடையாது. 2000 பேருமா போய் சொல்லியிருக்க போகிறான். அதனால 2000 பேருடைய குற்றப்பத்திரிகையை ஒன்றா சேர்த்து தாக்கல் பண்ணதுனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் என்னங்க 2000 பேருடைய குற்றப்பத்திரிகையை ஏன் வழக்கில் வந்து சேர்த்துட்டீங்க, அதனால அந்த குற்றப்பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆள் சொன்ன தகவல், அதனால அந்த 2000 குற்றப்பத்திரிக்கையும் தனித்தனியாக விசாரிங்க.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குக்கும் குற்றப்பத்திரிக்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் முதல்ல தொடுத்த வழக்கானது முடிவுக்கு வரும். நீங்கள் மொத்தமாக சேர்த்து விசாரிச்சிங்கன்னா இந்த வழக்கு நீண்ட காலமாகும். அதனால் 2000 குற்றப்பத்திரிக்கையும் ஒன்றா சேர்க்காதீங்க, நான் குற்றவாளி என்று முடிவாயிடும், என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் 2000 பேர்கிட்டயா நான் ஏமாத்தினேன், 2000 பேருடைய குற்றப்பத்திரிக்கை என் வழக்கில் சேர்க்குறீங்களே அப்படின்னு அந்த குற்றப்பத்திரிகையை ரத்து பண்ண சொன்னார். இல்லை தனித்து விசாரிங்க சொன்னார். ஆனால் சிறப்பு நீதிமன்றமானது அதெல்லாம் கிடையாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்கில் தான் இந்த குற்றப்பத்திரிகையானது விசாரிக்கப்பட்டு தாக்கல் பண்ணியிருக்குது. அந்த வழக்கில்னா இந்த குற்றப்பத்திரிகை வந்திருக்காது. அதனால் 2000 குற்றப்பத்திரிகையும் உன்னுடைய வழக்கிலேயே சேர்த்து தான் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு நீதிமன்றமானது உத்தரவிட்டது. செந்தில் பாலாஜியுடைய மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டது. உடனடியாக செந்தில் பாலாஜி உயர்நீதிமன்றத்தை நாடினார். பாருங்க, 2000 குற்றப்பத்திரிக்கை என் தலைமாலேயே கட்டுறாங்க அப்படின்னு. உடனடியாக நீதியரசர் இளந்திரையனை பொறுத்த வரைக்கும், ஏப்பா வழக்கு சம்பந்தப்பட்டவை தான்பா, ஒன்றுடன் ஒன்று தொடர்பு உள்ளதாம்பா, அதனால சிறப்பு நீதிமன்றமானது 2000 குற்றப்பத்திரிகை உன் தொடர்பானது, நீ காசு வாங்குறதுனால, நீ காசு வாங்கி ஏமாத்துறதுனால அத்தனை பேரும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு ரேட்டு போட்டிருக்க, அதனால தான் இந்த குற்றப்பத்திரிகையானது தனித்தனியாக தாக்கல் பண்ணப்படுகிறது. அதனால எல்லாவற்றையும் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அந்த குற்றப்பத்திரிகையை தனியாக விசாரிக்கலாம் முடியாது. அதே மாதிரி அந்த 2000 குற்றப்பத்திரிகையை ரத்தும் பண்ண முடியாது அப்படின்னு நீ எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய குற்றப்பிரிவு புலனாய்வுத்துறையின் இடத்துல சென்னை உயர்நீதிமன்றமானது என்னங்க 2000 குற்றப்பத்திரிக்கை ரத்து பண்ண சொல்லியிருக்கிறாரு, தனித்தனியாக விசாரிக்க சொல்லியிருக்கிறாரு, அதனால உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு அமலாக்கத்துறை இடத்திலும் சரி, மத்திய புலனாய்வு குற்ற பிரிவின் காவல்துறையின் இடத்திலும் சரி சென்னை உயர்நீதிமன்றமானது பதிலளிக்க சொல்லி அவருடைய வழக்கை மார்ச் 13ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்குது. ஸோ மார்ச் 13ஆம் தேதி வந்து செந்தில் பாலாஜி இந்த குற்றப்பத்திரிகை சொல்லப்பட்டிருப்பது போல எப்படிலாம் நடந்துக்கிட்டாரு அப்படின்ற விஷயத்த புட்டு புட்டு வைப்பாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த குற்ற வழக்கில் குற்றவாளியாக வெகு சீக்கிரத்தில் அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. 2026 வருவதற்குள்ளாகவே செந்தில் பாலாஜி அவர்கள் அட போக்குவரத்து துறையில் பணம் வாங்கிட்டம்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டு சிறைக்கு போனாலும் போவார். ஏன்னா அடுத்தடுத்த வழக்குகளும் அடுத்தடுத்த குற்றப்பத்திரிகைகளும் அடுத்தடுத்த சாட்சிகளும் தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே நேர் நிறுத்துவதனால செந்தில் பாலாஜியில் சமாளிக்க முடியலை. அதனால் என்னை விட்டா ஜெயிலுக்கே போய் உக்காந்துக்குவேன், என்ன எங்கள் அமைச்சராக இருக்க விட்றீங்க அப்படின்னு நிச்சயமாக பெரிய நெருக்கடிக்குள்ளே தான் இப்போதும் சுற்றி சொல்கின்றார். பார்க்கலாம் மார்ச் 13ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றமானது என்ன உத்தரவிடப் போகுது. அது மட்டும் இல்லை, 4ஆம் தேதி நீங்கள் அமைச்சராக தொடரணுமா அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டிருக்குது. அதனால் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் மத்திய அரசாங்கமானது செந்தில் பாலாஜி சோழி முடிக்க காத்து கொண்டு இருக்கின்ற பொழுது இப்போ திடீர்னு அண்ணாமலையை தரக்குறைவாக விமர்சித்து அருமையாக சிக்கிட்டாரு. ஸோ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்துருங்க, அவரை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. ஸோ நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அண்ணாமலை கருவறுக்க போகின்றாரா, இல்லை மத்திய அரசாங்கத்தை வைத்து மீண்டும் செந்தில் பாலாஜி உள்ள தூக்கி போட போகிறாரா? இந்த இரு பேருடைய மோதல் தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பாஜகவுடைய மோதலா இல்லை தனிப்பட்ட மோதலா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஆனால் எது எப்படியோ செந்தில் பாலாஜிக்கு நல்ல நேரம் இல்லை, அது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன்னா வழக்கு ஒரு பக்கம், அண்ணாமலையை விமர்சித்தது ஒரு பக்கம், கொங்கு மண்டலத்தை மத்திய அரசாங்கம் குறிவைத்தது ஒரு பக்கம் என்று மும்முனை தாக்குதலால் செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பிக்கவே முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்து. உங்கள் கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.